நம்ம Super Singer Junior season டென்னை பொறுத்த வரைக்கும் இதுல இந்த வாரம் பக்தி பாடல்கள் சுற்று, அதுலயும் குறிப்பா முருகன் பாடல்களை பாடுற முருகன் பாடல்கள் சுற்று நடக்குது. இதற்கு லெஜெண்டரி நடிகைகளான வடிவுக்கரசி, நளினி மற்றும் பக்தி பாடல்களை பாடிய வேல்முருகன் மற்றும் வி எம் மகாலிங்கம் அவர்கள்லாம் சிறப்பு விருந்தினர்களா வந்து கலந்துக்கிறாங்க. இதற்கு நம்ம ஜூனியர் குட்டீஸ் எல்லாருமே முருகன் சம்பந்தப்பட்ட பக்தி பாடல்களை எடுத்த செம்ம சூப்பரா பாடி அசத்தி ஒட்டுமொத்த அரங்கத்தையுமே பக்தி திருவிழாவை தெறிக்க விட்டுருக்காங்க. அந்த வகையில ரொம்பவே ஏழ்மையான குடும்பத்தை சேர்ந்தவங்களாவும் அரசு பள்ளியில படிச்சுட்டு இசையை முறைப்படி கத்துக்கலனாலும் பாடல்களை கேட்கறது மூலமாவே தன்னுடைய திறமையை பெரிய அளவுல வளர்த்துக்கிட்டு ஒவ்வொரு வாரமும் நடக்கிற காம்படிட்டிவ் ரவுண்ட்ல இருக்கிறதுல ரொம்ப கஷ்டமான பாடல்களை எடுத்து அற்புதமா பாடி அசத்தி மக்களை பெரிய அளவுல கவர்ந்திருக்கவங்க தான் நம்ம எல்லாருக்கும் ரொம்ப ஃபேவரட்டான ஏழை திறமையான முஸ்லீம் சிறுமி Nasreen. அவங்க முஸ்லீம் சிறுமியா இருந்தாலும் ஏற்கனவே நடந்த பக்தி பாடல்கள் சுற்றுல அம்மன் பாடலை எடுத்து அற்புதமா பாடி தெறிக்க விட்டிருந்தாங்க. அந்த விதத்துல இந்த வாரம் நடக்கிற முருகன் பாடல்கள் சுற்றுல பிரியங்காவோட சேர்ந்து சிவகுமார் மற்றும் கே ஆர் விஜயாவுடைய தெய்வம் படத்துல குன்னக்குடி வைத்தியநாதனுடைய இசையில சூலமங்கலம் ராஜலட்சுமி மற்றும் எம் ஆர் விஜயா அவர்கள் பாடிய வருவாண்டி தருவாண்டி மலையாண்டி என்ற அற்புதமான முருகன் பாடலை எடுத்து அதை அவங்களுடைய மழலை காந்த குரல்னால செம்ம சூப்பரா பாடி ஒட்டுமொத்த அரங்கத்தையுமே தெறிக்க விட்டுருக்காங்க. இதை பார்த்தா அங்க இருந்த நடுவர்கள் மற்றும் சிறப்பு விருந்தினர்கள் எல்லாருமே ஸ்டாண்டிங் ஓவேஷன் கொடுத்து பாராட்ட, அதை குறிப்பா சித்ராமா மற்றும் இமான் அவர்கள் சொல்லும் போது இந்த பாடல் உண்மையிலேயே பாடுறதுக்கு ரொம்பவே கஷ்டமான ஒரு பாடல், அப்படிப்பட்ட பாடலை எடுத்து காம்படிஷன்ல அதுவும் லைவ் ஸ்டேஜ்ல ரெண்டு பேருமே சூப்பரா பாடி அசத்திருக்கீங்கன்னு சொல்லி பாராட்டி இருந்தாங்க. அதை தொடர்ந்து பேசிய சிறப்பு விருந்தினர்களான நளினி மற்றும் வடிவுக்கரசி அவர்கள் சொல்லும் போது, நீங்களா இவ்வளவு சின்ன வயசுலயே அப்படியே ப்ரொஃபஷனல் சிங்கர்ஸ் மாதிரி பாடுறீங்க, அதுவும் இந்த பக்தி பாடல நீங்க பாடுறது கேட்கும் போது அப்படியே உடம்பெல்லாம் மெய்சில் இருக்குது, அந்த அளவுக்கு சூப்பரா பாடுறீங்கன்னு சொல்லி பாராட்டி இருந்தாங்க. அது மட்டும் இல்லாம நம்ம Super Singer Junior season டென்னை பொறுத்த வரைக்கும் இதனுடைய ஆரம்பத்துல இருந்து இப்போ வரைக்கும் ரொம்பவே கஷ்டமான பாடலை எடுத்து அது அற்புதமா பாடி அசத்தி மக்களை பெரிய அளவுல கவர்ந்திருக்க நம்ம நஸ்ரீனை பத்தியும், அவங்க இந்த வாரம் அந்த முருகன் பாடல்கள் சுற்றுல குன்னக்குடி வைத்தியநாதனுடைய அற்புதமான ஒரு முருகன் பாடலை எடுத்து அதை வேற லெவல்ல பாடி கொடுத்த அசலான பெர்ஃபார்மன்ஸ் பத்தியும், அதை தொடர்ந்து நம்ம சூப்பர் சிங்கர் ஜூனியர்ஸ்ல ஒவ்வொரு வாரமும் அற்புதமா பாடி அசத்துற திறமையான குழந்தைகள்ல உங்களுக்கு ரொம்ப பிடிச்சவங்க யாருன்றதை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சூப்பர் சிங்கரை பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும், சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம Tamil Fun Express சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு Tamil Fun Express சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.